Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி விலாக் மாதிரி தான். இன்றைக்கி நம்ம வந்து பாப்பாவுக்கு கண்ணாடி வந்து மாற்றலாம். ஒன் இயர் ஆயிடுச்சு. அதனால் பவர் செக் பண்ணிவிட்டு மாற்றலாம் அப்படின்ட்டு லென்ஸ் கார்ட் வந்திருந்தோம். எப்பயுமே நாங்கள் வந்து ஐ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே செக் பண்ணிவிட்டு அங்கே அப்போ தான் அப்படி தான் நாங்கள் ஒன் இயர்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றுவோம். பெரிய பாப்பா மட்டும் பவர் கிளாஸ் போட்டிருக்கா. சின்ன பாப்பாவுக்கு மைல்டாக இருக்கிறதுனால படிக்கையில் மட்டும் போடுவாள். இவளுக்கு கம்பல்சரி போட்டாகணும். அதனால் ஸ்கூல் ஆரம்பிச்சிருமே அப்படின்ட்டு நம்ம இப்போயே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கையிலேயே போய் இப்போ மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். லென்ஸ் கார்ட் வந்து சொல்லியிருந்தாங்க நல்லாயிருக்கும், நிறையா ஆஃபர்ஸ்லாம் போகுதுன்னு, பை ஒன் கெட் ஒன்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம். அதே மாதிரியே வெரைட்டிஸ் நிறையா இருந்துச்சு. டூ தௌசண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பை ஒன் கெட் ஒன் ரெண்டு எடுத்து டூ தௌசண்டில் ரெண்டு எடுத்துக்கலாம் ஃப்ரேமு. அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு லென்ஸ் மாற்றிக்கலாம். லென்ஸும் ரெண்டுக்கும் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒன்றுக்கு பே பண்ணால் போதும். இது நல்லா ஓ ஓகே சூப்பராக தான் இருந்துச்சு. பாப்பாவும் வந்து நிறையா கலர் எல்லாம் சூஸ் பண்ணிகிட்டு இருந்தா. ரெண்டு ஃப்ரேம் மட்டும் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தா. சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டோம். சின்ன பாப்பாவுக்கு இப்போ தான் சிக்ஸ் மந்த் ஆகுது. அதனால் அவளுக்கு புதுசாகவே இருக்கிறதுனால அவளுக்கு மாற்றலை, சும்மா செக்கப் மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அளவுக்கு ஃப்ரேம்ஸ் கண்ணாடிலாம் நல்லா ஆஃபர்ஸில் போகுது. ஆனால் வந்து மெம்பர்ஷிப்பாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது. ஆனால் மெம்பர்ஷிப்பாக இல்லாமல் இப்போ வேறு யாராவது மெம்பர்ஷிப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப் போடுற மாதிரி டூ இயர்ஸ்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி பை ஒன் கெட் ஒன் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி கேஷ்பேக்கும் உண்டு. இது நல்லா இதாக தான் இருந்துச்சு. எனக்கு பக்கத்தில் என்னோடய அக்கா, ஒரு அக்கா ஃப்ரெண்ட், அவங்க அவங்க ம அவங்களோட மெம்பர்ஷிப் கூட யூஸ் பண்ணிக்க சொல்லி சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அங்கே கடையில் சொன்னாங்க, நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெகுலராக இனிமேல் இங்கே செக் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டு பாப்பாவுக்கும் போடுறீங்க, யூஸ் ஆகும், நீங்களே தனியாக போட்டுக்கோங்கன்னாங்க. சரி ஓகே, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம், இது நம்ம தனியாக போடுவோம் அப்படின்ட்டு தனியாகவே இது பண்ணோம். சரி முதல்ல நம்ம இதுக்கு ஃப்ரேம் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கலாம்னு பாப்பா ரெண்டு இது சூஸ் பண்ணால் சரி அவளுக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்ட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு விட்டுட்டோம்.
அது வேறு மாடல், இது வேறு மாடல், கலரும் வேறு. ஓகே. ஆ, எங்கே போடு ஃபஸ்ட்டு ஒன்று, அதை போடு.
அவள் செலக்ட் பண்ணி ரெண்டும் வச்சதுக்கப்புறம் தான் நம்ம போய் உள்ளே போய் பவர் செக் பண்ணிக்கணும்.
நான் வந்து தண்ணி.
பவர் நார்மல் பவர் செக் பண்ணி நார்மலாக அதிலே பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
கொஞ்சம் இதாக இருந்தால் நம்ம போய் மறுபடியும் அவங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஐ ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது போயிட்டு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட வந்து பவரை வச்சு லென்ஸ் மாற்றிக்கலாம். நாங்கள் இங்கே பார்த்துட்டு இங்கே நார்மல் பேசிக் செக்கப் பண்ணுறாங்க, ஃப்ரீ தான்.
ம் நல்லா இருக்கு. ரெண்டுமே நல்லா இருக்கு. ஒரு மாதிரி வித்தியாசமாக நல்லா இருக்கு.
லென்ஸ் கார்ட்டில் பேசிக் செக்கப் ஃப்ரீ தான்.
சூஸ் பண்ணியாச்சு.
இது வந்து ஏதோ ப்ரொமோஷனோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது.
ரெண்டு பண்ணியிருக்கு.
நாங்கள் ஜென்ரலாக நாங்கள் எங்களோட இதுக்கு நாங்கள் வந்து பார்க்க வந்தோம்.
அவ்வளோது கொடு.
அதை தான் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷேர் பண்ணுறேன். மற்றபடி எந்த வித இதுவுமே கிடையாது. அதனால் பாப்பா வந்து உள்ளே செக் பண்ணால் உள்ளே செக் பண்ணிவிட்டு நம்ம என்ன நம்ம பேசிக்காக நமக்கு அந்த நம்பர்ஸ்லாம் காமிப்பாங்க. டிஸ்டன்ஸ் அவளுக்கு வந்து பவர் தானே, அதனால் அந்த எழுத்து அந்த இது சின்ன சின்னதாக பெருசு இது மாதிரி காமிச்சாங்க. மைல்டாக கொஞ்சம் ஏறி இருக்க மாதிரி இருக்குது அவளுக்கு. ஆக்சுவலாக சிலிண்டர் பவரும் இருக்குது. அதனால் அதையும் எல்லாமே டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் ஏறி இருக்க மாதிரி தான் இருக்குது, இந்த ஏஜில் எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் கொஞ்சம் ஏற தான் செய்யும், ரெகுலராக கழட்டாமல் போட்டாலுமே கொஞ்சம் ஏற தான் செய்யும் அப்படின்னாங்க.
நீங்கள் வந்து நார்மலாக நாங்கள் இதை வச்சு பண்ண முடியாது. நார்மல் கம்மி பவரில் உள்ளவங்களுக்குன்னா டக்குன்னு பார்த்துட்டு நம்ம இங்கேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் பவர் இதாக இருக்கிறவங்களுக்கு வெளியில் போய் நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க மருந்து கொடுப்பாங்க, கண்ணில் விட்டு செக் பண்ணிவிட்டு தான் வரணும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்கள் இங்கே பார்த்தோம். அப்புறம் சின்ன பாப்பாவுக்கும் உடனே செக் பண்ணலைன்னாங்க. அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நார்மலாக அவளுக்கு பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருந்துச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நாங்கள் இங்கே செக் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாம். அவங்களே சொன்னாங்க, நீங்கள் வெளியில் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. பாப்பா சொன்னால் ஒரு சில சின்ன வேர்டெலாம் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு செக் பண்ணிக்கிட்டு வெளியே போய்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அவளுக்கு ஒரே இதாக போச்சு, ஐயோ ஏறக்கூடாது ஏறக்கூடாது ஏறி இருக்கக்கூடாதுன்ட்டே தான் இருந்தா. பாயிண்ட் ஃபைவ் சம்திங் மட்டும் கொஞ்சம் ஏறி இருந்துச்சு. அது நம்ம கையில் என்ன இருக்குது, குழந்தைங்க வளர்றதுனால வளர்ச்சி இருக்குது, அந்த இதனால மாறும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் பாப்பாவுக்கு செக் பண்ணிவிட்டு சின்ன பாப்பாவுக்கும் ஜென்ரல் செக்கப் பண்ணிட்டு இங்கேருந்து மேக்ஸிவிஷன் அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி அங்கேயும் நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்லுவோம். சரி நம்ம பக்கத்தில் தானே, எதுக்கு நம்ம இருந்துக்கிட்டு வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு உடனே பார்த்துட்டு வந்து கண்ணாடிக்கு அளவு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பக்கத்துலேயே இப்போ சின்ன பாப்பாவுக்கும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமே அங்கே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலான்ட்டு மேக்ஸிவிஷன் போனோம். அங்கே நார்மல் செக்கப் எல்லாமே வந்துட்டு நரம்பு செக் பண்ணிவிட்டு சொல்லணும்னு சொல்லி ஒ ஒன் ஹவர் வந்து மருந்து விட்டாங்க. அங்கே மருந்து விட்டு பாப்பாவுக்கு செக் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக சமையல் போய் பண்ணிக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் சமையல் பண்ணி வைக்காமல் வந்துட்டோம். சரி வந்ததே வந்தோம், இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இங்கே முடிச்சுட்டு சரி இன்றைக்கி வெளியே மதியம் வெளியே சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன். அதை மதியானம் நான் நைட்டு போய் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கிடையிலே ஒன்றையிலேருந்தே பசிக்குது பசிக்குதுன்னு ரெண்டு பேரும் சொல்லுவோம். இங்கே செக்கப் முடிச்சுட்டு மேக்ஸிவிஷன்லேயும் நாங்கள் பார்த்துட்டோம். லைட்டாக மைல்டாக ப கொஞ்சம் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் ஏறி இருக்குது, ஏற்கனவே டூ பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு பெரிய பாப்பாவுக்கு, இப்போ கொஞ்சம் ஏறி இருக்குது அப்படின்னாங்க. பார்த்துட்டு நரம்பெலாம் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு இப்போ லென்ஸ்க்கு எழுதி கொடுத்தாங்க. சின்ன பாப்பாவுக்கு ஏற்கனவே இருந்தது தான், அதை விட கூட கம்மியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்குது. அவள் படிக்கையில் மட்டும்தான் போடுவாள். ஆனால் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறது சின்ன பாப்பா தான், பெரியவ யூஸ் பண்ண மாட்டாள். ஆனால் ஃபோனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா என்னென்னு தெரில. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு அதிகமாக அந்த பவர் இருக்கிறது பிரச்சனை தான். அதுதான் சிலிண்ட்ரிக்கல் பவர் இதுதான் இருக்கிறது தான். அது போர்டில் உள்ள வேர்ட்ஸ்லாம் தெரிய மாட்டேங்குது. சரி நம்ம சின்ன பிள்ளையிலேயே கண்ணாடி போடுறதா அப்படின்னு பார்த்தா கண் இதாகிடும்னு சொல்கிறாங்க. நம்ம கண்ணாடி போட்டால் அடிக்ட் ஆகிடும் அப்படிங்கிறோம். ஆனால் க என்ன சொல்கிறாங்கன்னா டாக்டர்ஸ்லாம் கண்ணாடி தான் போடணும், எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நமக்கு அந்த பவர் வந்து ஸ்டேயபிள் ஆகுமா, இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா கண்ணு ப்ராப்ளம் வரும்னாங்க. சரி அவங்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம கேட்டுக்கிறோம் பிள்ளை குழந்தைங்களோட நலனுக்காக. சரின்னு செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அங்கேயும் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு நேராக லென்ஸ் கட் வந்து கண்ணாடி ஆர்ட்ரு கொடுத்துட்டு, ஓகே லென்ஸு எல்லாமே ஓகே தான், எங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் வெளியில் வாங்குறத விட ப்ரைஸும் நமக்கு டிஸ்கவுண்ட்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு கண்ணாடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு ரெண்டு ஃப்ரேமும் உண்டு. அது இல்லாமல் நமக்கு லென்ஸும் பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம ஒரு லென்ஸ்க்குள்ளே ப பைசா இது பண்ணால் போதும். ஓகே, நாங்கள் ஆர்ட்ரு கொடுத்துட்டு வெளியில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இவ்வளோ தான். இன்னொரு வீடியோட சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.